விருச்சிகம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். பாதுகாப்பின்மை, இழையந்து போகாத உணர்வு சோம்பலை உங்களுக்கு உருவாக்கக்கூடும். எனவே எப்பொழுதும் ஏதாவது ஒரு வேலையை பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு எந்த ஒரு வேலையை பண்ணாம நீங்க வீட்டிலே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது மிக பெரிய அளவில் சோம்பலை தான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மிகவும் சோம்பேறியாகவும் நீங்க ஆகிவிடுவீங்க. இதனால் மற்ற ஒரு நல்ல ஒரு வேலைக்கு நீங்க சென்றாலும் அந்த ஒரு வேலையை, அந்த கடினமான வேலையை உங்களால் பண்ண முடியாது. எனவே உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு வேலையை சும்மா இருக்காம அப்பொழுது அப்பைக்கப்ப நீங்கள் செய்து கொண்டே இருங்க. இது உங்களுடைய உடலை வலுவாக்கும். இன்று நீங்கள் உங்களுடைய பணத்தை மத பணிகளில் முதலீடு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கும். இதனால் நீங்கள் மன அமைதி பெறுவதற்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்கும். இதுவும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் நடக்கும். இது இன்று நடக்கிறதா இல்லை இதுக்கப்புறம் வருகின்ற நாட்களிலாவது கட்டாயம் உங்களுக்கு நடந்தே தீரும். இது நடக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் நீங்க கமாண்ட் வாயிலாக தெரிவிக்க வேண்டும். உறவினர்கள் வருகை இந்த ஒரு நாளில் உங்களுடைய வீட்டில் இருக்கும். நீங்கள் நினைத்ததை விட நல்லதாகவே அது உங்களுக்கு முடிவடைந்து விடும். உறவினர்கள் வராங்க, இதனால தேவையில்லாத சண்டை சச்சரவு நம்முடைய வாழ்க்கையில ஏற்படும். அவங்களும் நம்மளை சும்மா இருக்க மாட்டாங்க. அது சரியில்லை, இது சரியில்லைன்னு நம்மளையும் நம்முடைய குழந்தைகளையும் சரி பெற்றோர்களையும் நம்ம செய்கின்ற வேலையையும் ஏதாவது ஒரு குத்தம் சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை உங்களுக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கும். ஆனா இந்த ஒரு நாள்ல அது எதுவுமே இருக்காது. உங்களை பெருமையா பேசிட்டு போவாங்க. இதனால நீங்க மிக பெரிய அளவுல இந்த ஒரு நாள்ல நீங்க சந்தோஷப்படுவீங்க. அன்புக்குரியவரை இன்று நீங்கள் மன்னிக்க மறக்காதீர்கள். இன்று நீங்கள் அலுவலகத்தில் நல்ல பலன்களை பெற மாட்டீர்கள். தேவையில்லாத கெட்ட பெயர்கள் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் உங்களுக்கு ஏற்படக்கூடும். உன்னுடைய விசேஷ உன்னுடைய விசேஷமான ஒருவர் மட்டுமே இன்று உங்களை காட்டி கொடுக்கவும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். இன்று நீங்கள் வேலை செய்கின்ற இடத்தில் உங்களுடனே இருப்பார்கள். நீங்கள் செய்த தவறுகளும் சரி, நீங்கள் செய்த நன்மைகளையும் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். எது தெரிந்திருந்தாலும் சரி, இந்த ஒரு நாள்ல அவர் உங்களை காட்டி கொடுப்பாரு. ஆனா அவர் தான் உங்களை காட்டி கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு செயலானது யாருக்குமே தெரியாது. ஏன் உங்களுக்கே தெரியாது. உங்க கூடயே இருப்பாரு. காட்டி கொடுத்துட்டு உங்களுடைய வேலை பறி போகின்ற நிலை கூட வந்திருக்கும். அந்த நிலை வந்தாலுமே அதுக்கப்புறமும் உங்களுடன் வந்து அவர் பேசுவாரு. ஆனா இது ஒண்ணுமே உங்களுக்கு தெரியாது. இதுக்கப்புறமும் உங்களுடைய ரகசியங்களாக இருக்கட்டும் அனைத்தையுமே நீங்க அவரிடம் கூறிக்கொண்டே இருப்பீங்க. எனவே இதை நீங்க முழுசா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்க கூட இருக்கிறதுலே நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு அப்படிங்கிறத புரிந்து இந்த ஒரு நாளில் நீங்கள் நடந்து கொள்வது அது உங்களுக்கு மிகவும் நல்லது. எதையுமே தெரியாமல் ஏமாளியாக நீங்கள் இருப்பீர்கள். எனவே இதனை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. அவர்களிடமிருந்து நீங்கள் நகர்ந்து இருப்பதுதான் உங்களுக்கு உங்களுக்கும் சரி உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வாக உங்களுக்கு அமையும். எனவே இதுவும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கட்டாயம் நடக்க இருக்கும். எனவே அறிந்து தெரிந்து எந்த ஒரு செயலையும் நீங்கள் செய்தீர்கள் என்றால் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கட்டாயம் வெற்றியானது உங்களுக்கு அமையும்.
இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு நல்ல பலன்களானது உங்களுக்கு இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் நாள் முழுவதும் கவலைப்படக்கூடும். அந்த ஒரு நபர் யாரு, ஏன் அந்த நபர் எதுக்கு நம்மளை போட்டு கொடுத்தாரு அப்படின்னு அதை நினைத்து நினைத்து தேவையில்லாத அளவுக்கு உங்களுடைய மனசானது பாதிக்கப்படும். இதனால அதை உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உங்களால் மறக்கவே முடியாது. கூட இருந்தவனை இப்படி பண்ணிட்டானே அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை உங்களுக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் நாள் முழுவதும் இதை நினைச்சு கவலைப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். இன்று நீங்கள் பணியிடத்திலிருந்து வீட்டுக்கு வந்து உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்வதால் அந்த செயல் உங்களுக்கு மறக்கப்படும். இதனால் உங்கள் மனதிற்கு அமைதியும் கிடைக்கும். ஷாப்பிங் செல்லும் பொழுது உங்களுடைய துணையையும் நீங்கள் அழைத்து அழைத்து செல்வீர்கள்.